Justice Varma வழக்குல திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்குது. அந்த திடீர் திருப்பம் என்ன? இதுல விட்னஸ் வந்து 55 பேர் மாட்டியிருக்கிறாங்க. அதுல முக்கியமா ரெண்டு விட்னஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? இது சார்ந்து ஏற்கனவே விசாரணை குழு அமைச்சிருந்தாங்க இல்லையா? 3 நீதிபதிகள் கொண்டு சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருந்தாங்க. நம்மளுடைய முன்னாள் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து இப்ப அந்த அறிக்கை ஒரு 64 பக்கம் அறிக்கையும் 55 விட்னஸோடைய இதெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. இவரோட ஸ்டோரி படிச்சோம்னா த்ரில்லர் நாவல் படிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் சார்ந்துதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியலும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உறக்க சொல்வோம். இப்ப ஜஸ்டிஸ் ஒரு நீதிபதியோட வீட்டுல இவ்வளோ பணமா, கட்டுக்கட்டான பணம், அது எரிஞ்ச நிலையில காணப்பட்டு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சமூக ஊடகத்துல சோசியல் மீடியாவில பரவி அதை எரிஞ்சு 10 நாள் கழிச்சுதான் அந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டாங்க. அது பிரம்ம வேற லெவல்ல பரவிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வீடியோ போயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் தான் முன்னாள் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து ஒரு 3 நீதிபதிகளை குழு அமைச்சு, விசாரணை குழு அமைத்து, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, ஒரு நீதிபதி வீட்டுல எப்படி அவ்வளவு பணம் வந்துச்சு, ஒண்ணு வழக்குக்காக அவர் வாங்கினாரா, வழக்கை தீர்த்து வச்சுட்டு அந்த லஞ்சமா வாங்கினாரா, இல்ல அடுத்து வரப்போற வழக்கை தீர்க்கறதுக்காக லஞ்சம் வாங்கினாரா, எப்படி அவரோட வீட்டுல இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு பல விசாரணைகள்ல ஈடுபட்டு அந்த விசாரணை குழு வந்து 64 பக்க அறிக்கையும் 55 விட்னஸ் கண்டுபிடிச்சதா வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த அறிக்கையை நீங்க படிச்சீங்கன்னா ஒரு த்ரில்லர் நாவல் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயம் பத்தி இப்ப புதுசா நம்ம சேனலை பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய ஆதரவுகள் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. என்னன்னா, டெல்லி ஹைகோர்ட்ல ஜஸ்டிஸா இருக்கக்கூடியவர் தான் வர்மா அவர்கள். இவர் வந்து வெக்கேஷன் போயிட்டாரு. வெக்கேஷன் போன நேரத்துல இவருடைய வீட்டுல ஒரு அறையில அவர் வீடு தீ பிடிச்சிருச்சு. ஒரு அறையில வந்து மூட்டை மூட்டையா பணம், அதுல 500 500 ரூபாய் நோட்டு பாதி எரிஞ்சு பாதி எரியாம காணப்பட்டிருந்தது. இதை தான் அங்க சென்ற தீயணைப்பு வீரர்களும் எல்லாம் வீடியோ எடுத்து அதை வந்து பல விஷயங்களை அதை போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு நீதிபதி வீட்டுல இவ்வளவு பணம் இருக்கிறது அது எப்படி வந்துச்சுன்னு அவரும் சொல்லல, ஏன் இன்னும் அவரை பதவியிலிருந்து நீக்கலன்னு பல தரப்பட்ட கேள்விகள் எதிர்கட்சி தலைவராலும் மக்களாலும் எழுப்பப்பட்டு வந்துருந்துச்சு இல்லையா? இதுதான் இப்ப பாராளுமன்றத்துக்கு இவருடைய வழக்க பாராளுமன்றத்துக்கு நகர்த்திட்டாங்க. பாராளுமன்றம் நகர்ந்துன்னா இவரோட பதவியை வந்து நீக்க முடியாது, ஆனா இம்பீச்மெண்ட் மட்டும் பண்ணலாம். அதையும் இன்னும் பண்ணாம இருக்கிறாங்கன்னு ஒரு சிலர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஏன் அவருடைய நீதிபதியோடைய வீட்டுல இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு, வந்ததுக்கான காரணமும் தெரியல. இதெல்லாம் இப்படி நம்ம பின்னாடி இருந்து பார்த்தோம்னா அன்னைக்கே என்னைக்கு 14/3/2025 தான் அன்னைக்கு எரிஞ்சிருக்கு. 15 அன்னைக்கு அந்த பணம் வந்து காணாத போயிருச்சுன்னு வேற சொல்றாங்க. இவர் வெக்கேஷன் போயிருந்தாரு. வெக்கேஷன் போனவர்னு சரி பணம் எரிஞ்சிருக்குன்னு ஒரு விட விடுங்க, ஒரு அவருடைய வீடு எரிஞ்சிருக்கு, வீடு தானே வந்து பார்க்கணும். ஆனா அவர் வீட்டை வந்து அன்னைக்கு 15ஆம் தேதி பார்க்கலையாமா. ஆனா வெக்கேஷன் போயிட்டு உடனே வீடு எரிஞ்சதுன்னு தெரிஞ்சு திரும்பி வந்துட்டாராம். ஆனா வீட்டை பார்க்கல. இரவு வந்து ஏதோ போலீசார்கள்லாம் வந்து விசாரணை பண்ணும்போது தான் வந்தாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்க போயிருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் இப்ப மக்கள் மத்தியில எழும்பி இருக்கு. இது மட்டும் இல்லாம அவர் வந்தோடனே என்ன சொன்னாருனாமா, இது வந்து யாரோ செய்த சதி, எங்க வீட்டுல யாரோ வந்து பணத்தை வச்சிருக்கிறாங்க, வச்சு எரிச்சிருக்கிறாங்க, இதுக்கும் எனக்கும் எந்த பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் இல்லையா. அதோடைய முக்கிய சாராம்சமா தான் விட்னஸ் நம்பர் 6 என்ன சொல்றாரு, அவர் வந்து ஃபயர் ஆபீசர், அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பணம் இருக்கக்கூடிய அந்த அறை வந்து பூட்டப்பட்டதா தான் இருந்துச்சு, நாங்க தான் உடைச்சிட்டு உள்ள போய் அந்த பணத்தை எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா ஜஸ்டிஸ் என்ன சொல்லியிருந்தாரு, அந்த பணம் எப்படி வந்துச்சு, யாரா வச்சிருப்பாங்க, அதுவும் அவங்களுடைய வீட்டுல எவ்வளவு பேரு வேலை பாக்குறாங்க, பிரைவேட் செக்ரட்டரி இருக்கிறாரு, அதை சார்ந்து ஒரு நீதிபதி வீடுன்னு எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும், அப்படி இருக்கக்கூடிய வீட்டுல யாராவது போய் வச்சிருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இவரு சொன்னது யாராவது வச்சிருப்பாங்க, சதி செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இவரு விட்னஸ் நம்பர் 6 என்ன சொல்றாரு, நாங்க அதை போய் உடைச்சுதான் அந்த பணத்தை எடுத்தோம், அது பாதி நிலையில எரிஞ்சு கிடந்தது. அப்ப இதுக்கும் இதுக்கும் இது ஒரு லாஜிக்கே இடிக்குது. இந்த அறிக்கை வந்து ஒரு முக்கியமான அறிக்கையா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து விட்னஸ் நம்பர் 8 ஃபயர் சர்வீஸோட டிரைவர், அவர் என்ன சொல்றாருன்னா, as I entered I noticed that on the right hand side and in front there was a large pile of cash only of 500 denomination lying on the floor. I am not sure whether any such notes of 500 denomination were there on the ledge or not. I was shocked and surprised such large amount of cash which was streamed on the floor, which I saw for the first time in my life. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் தான் அங்க போய் பார்த்தேன், அது பாதி நிலையில எரிஞ்சு கிடந்துச்சு, என்னோட லைஃப்லயே இருந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் இது. அதுல வந்து அவர் வீடியோ பார்த்தோன்னே ஒரு ஷாக் ஆயிட்டு அதை வீடியோ எடுத்தாரு. வீடியோ யார் எடுத்தாங்கன்னு தெரியலன்னு இதுலயும் குறிப்பிட்டிருக்கு. ஆனா அந்த வீடியோல என்ன, காந்தியோடைய புகைப்படம் எரியுது எரியுதுன்னு ஏதோ கூச்சலிட்ட மாதிரிலாம் சத்தம் கேட்குது. இந்த வீடியோ வச்சுதான் விசாரணையை நடத்தி இருக்கிறாங்க. இதுல என்ன தெரியுதுன்னா, இவரு ஜஸ்டிஸ் வர்மா அவர்கள் சொன்ன விஷயத்துக்கு இது எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கு. யாரோ சதி செஞ்சுதான் வச்சாங்க, எனக்கு தெரியல, நான் அங்க போயிட்டு இங்க போயிட்டேன் அப்படி இப்படின்னு மழுப்பினார் இல்லையா? அது என்ன பிரச்சனைனா, பணம் வந்து 14ஆம் தேதி வந்து எரிஞ்சிருக்கு, 15ஆம் தேதி காணாம போயிடுச்சு. அதை தான் இப்ப நீதியரசர்கள் 3 பேர் சேர்ந்த நீதியரசர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பணம் உங்களுது இல்ல, ஜஸ்டிஸ் வர்மா அவர்களை பார்த்து கேக்குறாங்க, பணம் உங்களுது இல்லைன்னு சொல்றீங்க, யாரோ சதி செஞ்சு வச்சாங்கன்னு சொல்றீங்க, இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் 15ஆம் தேதி அந்த எரிஞ்ச மூட்டையோடைய காணப்பட்ட பணம் எங்க போச்சு, யார் எடுத்துட்டு போனாங்க? இது ஒரு லாஜிக். அந்த பணம் இவரது இல்லைன்னு சொல்றாரு இல்ல, அப்ப அந்த பணத்தை அப்படியே அது அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டியதானே, அதை எடுத்துட்டு போய் நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியதானே, ஏன் நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு ஃபைனல் ரிப்போர்ட்ல அந்த மூன்று நீதியரசர்களும் இந்த விஷயத்தை சொல்லி தான் ஃபைனல் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னு சதி செஞ்சாங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு அவர் ஒரு விட்னஸ் நம்பர் 6 ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. இன்னொன்னு விட்னஸ் நம்பர் 8 அவர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்ப 3 நீதியரசர்களும் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு, இது பணம் உங்க வீட்டுலதான் இருந்துச்சு, பொறுப்பும் நீங்க தான், இதுக்கு நீங்க தான் முழு பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த இப்ப முடிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்ப பாராளுமன்றத்துல போயிட்டு இருக்கு. மோஷன் ஆஃப் இம்பீச்மெண்ட் அந்த இதை வந்து ஜஸ்டிஸ் வர்மா அவர்கள் வந்து ஏற்பாரா ஏற்க மாட்டாரா அப்படிங்கிறதுல நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா ஒரு நீதிபதி இந்த மாதிரியான தவறுல ஈடுபட்டா அவரு பதவி விலகணும். ஆனா இவர் விலகல, இவர் வந்து எங்க டெல்லியில இருந்து டிரான்ஸ்பர் பண்ணி அகமதாபாத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணாங்க. இவர் வந்து டிரான்ஸ்பர் பண்ண மாட்டேன்னு சொல்லல, பண்ணிக்கிட்டாராமா. இப்படி பார்த்தோம்னா நீதிபதி மேலதான் முழு தவறும் இருக்கு. முழு தவறையும் வைத்து கொண்டு ஏன் இன்னும் பதவியிலிருந்து விலக்காம இருக்கிறாங்க? இதுதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில பெரும்பாலும் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இதை நாம இந்த மத்திய அரசாங்கம், ஒன்றிய பாஜக அரசாங்கம் இவருக்கு ஆதரவா இருக்குதா? ஏன் இந்த வழக்குல இவ்வளோ நாள் நீட்டி காலதாமதம் ஏற்படுத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. ஆனா தன்கர் அவர்கள், துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் என்ன எழுதியிருக்காரு, கபில் சிபல் அவர் நீதிபதி ஜஸ்டிஸ் கபில் சிபலுக்கு ஒரு கடிதத்தை எழுதிட்டாரு. என்னன்னா, இது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதை நாங்க பாத்துக்கிறோம், நாங்க சால்வ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதத்தை கபில் சிபலுக்கு எழுதுறாரு. அவர் அதை படிச்சு வெளியிட்டு அது இப்ப கடிதமும் வெளியாகி ஒரு பக்கம் இப்படி பிரச்சனையும் போயிட்டு இருக்குது. ஆனா ஜஸ்டிஸ் வர்மா அவர்கள் வந்து விலகி இருந்தாதான் நீதித்துறை மேல மக்களுக்கு இன்னும் மென்மேலும் நம்பிக்கை ஏற்படும். மக்கள் எல்லாருமே நம்பி இருக்கக்கூடியதே நீதித்துறை தான். நீதித்துறையிலேயே ஒரு நீதிபதி இந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபடுவது மிகவும் ஒரு கண்டிக்கு தக்கக்கூடிய விஷயம். இது முக்கியமா அதெல்லாம் கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம். இன்னொரு விஷயம் வந்து இப்ப அம்பலமா இருக்கு. என்னன்னா, வெறுமனே 200 செகண்ட் மட்டும்தான் ஜஸ்டிஸோடைய பிரைவேட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய அவங்க கிட்ட வந்து வெறுமனே 200 செகண்ட் மட்டும்தான் போன் கால்ல பேசியிருக்கிறாராமா, மத்தது எல்லாமே வாட்ஸ்அப் கால்ல பேசியிருக்கிறாரு. இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் அவங்க வந்து விசாரணை பண்ணும்போது இந்த விசாரணையை வந்து இந்த 64 பக்க அறிக்கையில வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆக அன்னைக்கு என்னைக்கு பணம் இருந்துச்சோ அன்னைக்கு வந்து தொடர்ந்து ஜஸ்டிஸ் வர்மா வந்து பிரைவேட் செக்ரட்டரி தொடர்ந்து காலில் இணைப்புல இருந்ததா சொல்லப்படுறாங்க. ஆனா வெறுமனே 200 செகண்ட் மட்டும் தான் போன் கால் இருந்திருக்காரு, மற்றது எல்லாமே வாட்ஸ்அப் காலாமா. இதுலயே தெரிகிறது ஜஸ்டிஸ் வர்மா மேலதான் முழு தவறுமே இருக்கு. முழு தவறையுமே வைத்துக்கொண்டு ஒண்ணு இவருக்கு ஆதரவா யாரோ ஒருத்தர் இருக்கணும், அதனாலதான் இவர் இப்படி இருக்கிறாரு. ஒரு யாரோ இதை எதிர்கட்சிகளை அதை வந்து கண்டிப்பா விமர்சனம் பண்றாங்க. பாஜக தான் இவங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, இல்லைன்னா அவங்க பதவி விலகி இருப்பாங்களே, ஏன் என்ன பதவி விலகலன்னு. அப்படி பார்த்தோமேனால் ஒரு நீதிபதி இந்த மாதிரியான நீதித்துறையில இருந்து கொண்டு நீதிபதியோடைய கோட், நீதியின் துறையிலிருந்து நீதித்துறையோடைய கோட்டை போட்டுட்டு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது அதுக்கான விளக்கமே கொடுக்காம பணம் எரிஞ்சது அடுத்த நாளையும் காணாம போயிடுச்சு. இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது நீதிபதி பதவி விலக வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கை. நீங்களும் எப்படி பாக்குறீங்க அப்படிங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.